எப்படி ஆடி மாதம் அம்மனுக்கு உரியது என்பது போல புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரியது. இப்படி ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கடவுளுக்கு உரியதாக இருக்கும். ஆனால் மார்கழி மாதம் மட்டும்தான் எல்லா கடவுளுக்கும் உரிய மாதமாக, கடவுளின் மாதமாக கருதப்படுது. அதை சயின்டிஃபிக்காக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, பூமியினுடைய கீழ்ப்பகுதியை நோக்கி ஓசோன் படலம் அதிகமாக வெளியே வரக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் நாம் வெளியே இருக்கிற அந்த காற்றை சுவாசிக்கும் பொழுது எண்பது சதவீதம் முழு ஆக்சிஜன் நம்ம உடம்புல கிடைக்குதாம். அதனால தான் பெண்களுக்கு ஆக்சிஜனுடைய செலவு வந்து அதிகம், வேலை அதிகப்பளவாக இருக்கும். அதனால் அந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம கோலம் போடும் பொழுது நமக்கு அந்த ஆக்சிஜன் அதிகமாக வந்து உடம்புல சேரும். அப்போ உடலில் இருக்க கழிவெல்லாம் தானாக நீங்கிடும். அந்த காரணத்துக்காக தான் நம் முன்னோர்கள் கடவுளுடைய பெயரை வைத்து மார்கழி மாதத்துக்கு ரொம்ப முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காங்க. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் பெருமாளை தன்னுடைய கணவனாக எண்ணி பாவை நோன்பு இருந்து பாடப்படக்கூடிய பாடல் தான் திருப்பாவை. திருவெம்பாவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாணிக்க வாசகர் திருவண்ணாமலையில் குடியிருக்கக்கூடிய சிவபெருமானை நினைத்து பாடிய மொத்தம் இருபது பாடல்கள் திருவெம்பாவை என அழைக்கப்படுது. இதில் முதல்ல இருந்து எட்டு பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா, நோன்பு நோக்கக்கூடிய அந்த பெண்கள் குளிக்கிறத அதாவது போய் க குளத்தில் எல்லா பெண்களும் ஒன்றாக சேர்ந்து நீராடக்கூடியதை பற்றி பாடுவது தான் முதல் எட்டு பாடல். அதுக்கப்புறம் மீதம் இருக்கிற பாடல் எல்லாமே சிவனை மட்டுமே நினைத்து எல்லாரையும் வழிபட கூப்பிடுவதாக, சிவனுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் மற்ற பெண்கள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்களை அழைத்து சிவனை பாடுவதாக கூறப்படுவது தான் இந்த திருவெம்பாவையினுடைய பொருள். திருவெம்பாவை அப்படின்னா, வெம்பாவை அப்படின்றது நோன்பு இருக்கக்கூடிய பெண்கள், பாவை நோன்பு இருக்கக்கூடிய பெண்களை தான் எம்பாவாய் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஒவ்வொரு பாடலினுடைய இறுதியிலும் எம்பாவாய் எம்பாவாய்ன்னு முடிகிறதுனால இந்த பாடலுக்கு மாணிக்கவாசகர் திருவெம்பாவைன்னு பெயர் வைத்திருக்காரு. இப்போது நாமளுடைய சேனலில் ஏற்கனவே கடந்த வருடம் திருப்பாவையும் திருவெம்பாவையும் திருவெம்பாவையில் சில பாடல்களும் பொருளோட சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த வருடம் நான் திருவெம்பாவையில் உள்ள மொத்தம் இருபது பாடல்களையும் தினமும் பொருளோட சொல்லலாம்னு நினைக்கிறேன். சிவனடியார்களுக்கு கண்டிப்பாக சிவன் மீது பற்று இருக்கக்கூடியவர்கள் இந்த வீடியோவை நான் வந்து முடிந்தவரை ரொம்ப குறுகிய காலத்தில், அதாவது ஒரு நிமிடத்திலிருந்து இரண்டு நிமிடத்திற்குள்ளே போடுற மாதிரி குறுகிய காலத்தில் போடுறேன். அந்த ரெண்டு நிமிஷமாவது சிவனை நினைத்து அந்த திருவெம்பாவையை காதில் கேட்டு அதனுடைய பொருள் உணர்ந்து கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ எதுக்குன்னா இதை பற்றி சொல்வதற்காக தான் போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.